ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஒரு முறை சுவாமி விவேகானந்தர் வாரணாசி போயிருந்தப்போ ஒரு கோயிலுக்கு வெளியே சில குரங்குகள் அவரை துரத்த ஆரம்பிச்சுதான். விவேகானந்தரும் எவ்வளோ வேகமா முடியுதோ அவ்வளோ வேகமா அங்கிருந்து நடக்க தொடங்கினாராம். அந்த குரங்குகள் விடாம அவரை துரத்த இத ஓரத்திலிருந்து பார்த்த ஒரு சாது உரத்த குரல்ல கத்துனாராம், ஓடாத, எதிர்த்து நில்னு சொன்னாராம். உடனே விவேகானந்தர் நடக்கிறத நிறுத்தி கீழிருந்து ஒரு தடியை எடுத்து அந்த குரங்குகளை நோக்கி எதிர்த்து நின்னாராம். உடனே அந்த குரங்குகள் சிதறி ஓடினவாம். அன்னைக்கு விவேகானந்தர் முடிவு பண்ணாராம், இனிமேல் வாழ்க்கையில என்னை எந்த பிரச்சனைகள் துரத்துனாலும் நான் ஓட மாட்டேன், எதிர்த்து நிற்பேன்னு. நண்பர்களே, வாழ்க்கையின் பிரச்சனைகள் உங்களை துரத்தும் போது ஓடாதீங்க, எதிர்த்து நின்னு நான் வீழ்வேன் என்று நினைத்தாயோன்னு சொல்லுங்க. உங்க பிரச்சனைகள் சிதறி ஓடும், நீங்கள் ஓட தேவையில்லை. நன்றி.